சென்னையில் பெருவெள்ளம், மழை, புயல் இது எல்லாமே சொல்லிக்கலாமே. சேகர் பாபு அவர்கள் வந்துருவாங்க, கூடவே துணை முதலமைச்சர் வந்துருவாரு, பிரியா மேடம் வந்துருவாங்க, எல்லாரும் வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆய்வு நடத்துகிற மாதிரியான புகைப்படங்கள் வெளியாகும். அந்த புகைப்படத்தில் ஸ்க்ரீன் ஆன்ல இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் என்னங்க கம்ப்யூட்டர் கூட ஆன் பண்ணாமல் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட் உடனே அதுக்கு மறுப்பு தெரிவித்து பின்னாடி இருந்து ஃபோக்கஸ் கேமரா ஓடி பாருங்க ஸ்க்ரீன்ல ஆன்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு வீடியோவை வெளியில விடுவாங்க. தமிழ்நாடு எல்லா மாவட்டங்களையும் சேர்த்தது தான். ராமநாதபுரம், ராமேஸ்வரம், இங்கெல்லாம் மக்கள் படக்கூடிய அவல நிலை என்ன அப்படிங்கிறது உங்க காதுகளுக்கே வரலையா? தூத்துக்குடியிலும் திருச்செந்தூர் பகுதிகளிலும் இருக்கக்கூடிய வாழை விவசாயிகள் கதர்னாங்களே, அதெல்லாம் உங்களுக்கு துளியும் கேட்கவில்லையா? ஏன் அங்கெல்லாம் இந்த துணை முதலமைச்சர் இல்லாட்டி யாராவது கலெக்டர்ஸ் அப்படிலாம் போய் அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்குற மாதிரியோ இல்லாட்டி அதெல்லாம் ஒரு வீடியோவை வெளியில வரமாட்டேக்கு. அப்ப தமிழ்நாடுன்னு சொன்னா சென்னை மட்டும்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி பல நேரங்கள்ல வந்திருக்கு. டெல்டா மாவட்டங்கள் பாதிப்படையும் போது கூட அந்த நேரத்திலும் தமிழக அரசியல்வாதிகள் சென்னையை தான் பார்த்து மிகப்பெரிய அளவில் என்ன செஞ்சாங்க, ஐயோ பாவம் சென்னை அப்படின்னு சொன்னாங்க. சோ சென்னை அப்படிங்கிறதுக்கு இரண்டு கொம்பு ஒன்றும் இல்லை, அதுவும் ஒரு இடம் தான், மக்கள் வாழக்கூடிய ஒரு இடம். என்ன அங்கு கூடுதலான மக்கள் வாழ்கிறார்கள், கூடுதலான பொருளாதாரம் அங்கிருந்து நமக்கு உருவாகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் உயிர் அப்படின்னு சொல்லி வரும்போதும் பயிர் அப்படின்னு வரும்போதும் மா மாங்காய் கனி அப்படின்னு சொல்லி வரும்போதும் இரண்டு இடங்களிலும் இருப்பது ஒன்று தானே.